நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா,
கொஞ்சம் அங்க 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 போ, அங்க வரும், அங்க வரும்.
இந்த ரோட்டில் பயணிக்கிறவங்களை வந்து அவங்களோட ஒரு கூட்டாளிமாய் வந்து கூட்டிட்டு கோட்ஸ் உங்களை ஒரு பயங்கரமான வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். ஸோ இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா சரியா 11:39 ஆகுது. ஸோ நாங்கள் இப்போ நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொது மயானம். ஸோ இந்த மயானத்தை பற்றி நிறைய விதமான கதைகள் இருக்கு. அதாவது அமானுஷ்யமான கதைகள் இருக்கு, பேய்கள் நடமாட்டம் அப்படியான விடயங்கள் இங்கே அதிகமாக காணப்படுறதா நிறைய பேர் எந்த காது கேட்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நான் வந்து தேவா அண்ணாவோட இந்த இடத்துக்கு, அதாவது பொது மயானத்துக்கு வந்திருக்கேன். இப்படியான திகில் பயணத்துக்குள்ளே இன்றைக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே அட்வென்ச்சரஸாக இருக்க போது தொடர்ந்து வீடியோவை பாருங்க. தேவானா
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு அட்வென்ச்சரான வீடியோ தான். நாங்கள் வந்து எங்களுக்கு இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு புது அனுபவம் உண்டு. இப்படியான இடத்த போகணும்னு சொல்லி தனியாக போக இயலாதுன்றபடியாக நானும் இவரோட சேர்ந்து இந்த இடத்த பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துல நடக்கிற அமானுஷ விஷயங்கள் உண்மையா இல்லையான்னு சொல்லி பார்க்க போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள்
வாங்க. நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம், அதாவது பொது மயானத்துக்கு உள்ளே போகிறோம். ஸோ வாங்க. என்னண்ணா போவோம் என்ன?
ஓ இப்போ உள்ளதான் நிற்கிறோம் நாங்கள்.
ஓ, அதாவது அந்த மத்தியில நிற்கிறோம்.
என்ன இந்த ரோட்டுன்னு ஓ இனி உள்ளே போக போகிறோம்.
அது வந்து இது ஒரு பாதை. ஓ,
நாங்கள் உள்ளே போயிட்டு எல்லா விஷயத்தையும் பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம். ஸோ வாங்க.
இப்போ டைம் வந்து எத்தனை மணி இப்போ பாருங்க, 12 ஆகுது.
12 ஆயிட்டு 12. ஸோ
நாங்கள் அப்போதே 12:40 டைம் ஆகிட்டுது. வாங்க போவோம், என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரோம்.
வாங்க. ஸ்டார்டிங்கில் வந்த உடனே அது சரியா விளங்கலை. ஆனால் உள்ளே வந்த உடனே ஏதோ ஒரு மாதிரி மைண்டு ஒன்று என்ன குழப்புற மாதிரி
ஒரு மாற்றம் ஒன்று இருக்குது. அது ஆரம்ப காலத்தில் வந்து கொஞ்ச காலத்துக்கு முதல் வந்து இப்போ இந்த இடம் வந்து இன்னும் நிறைய காடுகளாக இருந்தது.
காடுகளாக இருந்து.
அந்த டைமில் கடலுக்கு மீன் பிடிக்க போகிறவங்க வந்து இந்த ரோட்டால் போகிற நேரத்தில் அவங்களுக்கு முன்னுக்கு வந்து விரட்டுறது, பனைமரத்தில் அப்படி இந்த வெள்ளை சீலையோட வந்து இருக்கிற ஆளாக சொல்லுவாங்க.
ம் ம்
அப்படியெல்லாம் நிறைய இருக்குது.
நானும் இப்படியான கதைகளை கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது காலையில, அதாவது நேரங்களுக்கு இந்த ரோட்டில் பயணிக்கிறவங்களை வந்து அவங்களோட ஒரு கூட்டாளிமாய் வந்து கூட்டிட்டு எங்கேயோ போயிருமோ, எங்கேயோ கொண்டு போய் மரங்கள் ஏற்றி வைக்கிற மாதிரி அப்படியான கதைகளை நான் நிறைய நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் அப்படியே ஆ அப்படியே
அந்த வகையில எனக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்கு, என்ன சொன்னா ஏதாச்சும் ஒரு விடயத்தை பத்தி கதைப்பாங்களாம், இரவுல இருந்து ஒரு விடயத்தை பத்தி கதைப்பாங்களாம். அதாவது நாளைக்கு இங்க போவோம், நாளைக்கு அங்க போவோம்னு கதைப்பாங்களாம். அந்த வகையில அந்த இடத்த வந்து அதை வந்து கேட்டுட்டு இருக்குமா. கேட்டுட்டு இருந்தது காலையில வந்து அதாவது நேரத்தோட வந்து கூப்பிடுமாம், நீ இப்படி சொன்னல வா போவோம் வா போவோம்னு கூப்பிடுவோம். அப்படின்னு அவன் அதை நம்பி நம்ம போனோம்னு சொன்னா நம்மளை கொண்டு போய் காட்டுக்குள்ள ஒரு மரத்துல ஏத்தி விட்டு அப்படி ஏத்தி வைக்குமா. அதை அப்படி இறக்குறேன்னு சொன்னா ஒரு மந்திரவாதியை பிடிச்சு கொண்டு தானே அந்த மரங்கள்ல இருந்து இறக்கி எடுக்கும்.
அப்படியே ஏற்றி வச்சுட்டு இருக்கிறோம்.
அது பெரிய பாடாமன்ட்டு நான் கதைகள் நிறைய கேள்விப்படுறேன். இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு தெரியல. ஆனா இப்படியான ஒரு இடங்களுக்கு நான் வரக்குள்ளதான் எனக்கு விளங்குது. ஒரு மாதிரி ஒரு பயமா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்றது. நான் வந்து அவ்வளவு நம்பிக்கை இல்லை இந்த விஷயங்கள்ல எல்லாம். ஆனா இந்த இடத்துக்கு விடத்தை வந்து கதைக்கக்குள்ள எனக்கு உண்மையாவே ஒரு பதட்டமாகவும் பயமாகவும் தான் இருக்கு. இப்படியே பாருங்க, இந்த இடங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனா நம்ம இந்த இந்த கிரிகைகள் செய்யற இடத்துக்கு போற வழி முன்னுக்கு தான் இருக்கு. நம்ம வந்து மத்தி, அதாவது இந்த மயானத்துல மத்தியில நின்று, அதாவது இடைப்பட்ட பகுதிக்குள்ளால இப்ப நம்ம உள்ள போறோம். இதுல வந்து இந்த இதெல்லாம் தோண்டி வச்சிருக்காங்க.
இந்த
ஸோ இந்த வழியால நாங்க போகணும் இப்ப.
போகலாம்னு நினைக்கிறேன். நான் போகலான்னு நினைக்கிறேன்.
ஸோ வாங்க நம்ம உள்ள போகலாம்.
வாங்க போவோம். ஐயோ என்ன நடக்க போகுது தெரியல. காலும் கை ஒரு மாதிரி இழுக்குது.
உண்டா ஒரு மாதிரி பயமா தான் இருக்கு. பயங்கரமான ஒரு இடம். பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, நம்ம
இது என்ன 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 இதுக்குள்ளால போனது இப்போ?
என்னடா நம்ம இந்த மரத்தை
இதுல உண்மையா நின்று போனது ஏதோ உண்மையா ஒன்று குறுக்கறதம் இருந்த என்னன்னு தெரியல. என்ன டைமா டைமா எங்களுக்கு விளையாட்டுக்கு காட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்களோ தெரியல. பார்ப்போம்,
நினைக்கிறேன் இதுக்குள்ளால போகலாமோ தெரியல. இங்க பாருங்க.
போவோம், போகலாம் போகலாம், கடந்து போகலாம், பிரச்சனை இல்லை.
போகலாம் போகலாம் பாருங்க.
தண்ணி வத்திட்டு நாங்கள் இறங்குமா பாருங்க. இதெல்லாம் தோண்டிருக்கிறாங்க.
ஆனா அப்ப இந்த இடத்துல எவ்வளவு பெரிய பள்ளம் கண்டிருக்காங்களே. இது ஒரு பொது மயானம் என்ன, இது முதல் காலங்கள்ல இருந்தே இருக்கு இந்த மயானம்.
ஆமாம்,
ஸோ இந்த இடத்த கிண்டக்குள்ள இந்த எலும்புகள் எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு.
எலும்புகள் வந்தது. ஆனா என்ன செய்வாங்கன்னு சொன்னா இன்னொரு இடத்துல அதை எடுத்து புதைச்சிட்டு வேலையை செஞ்சுட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு பணத்தை வந்து புதைக்கிற நேரத்துல என்ன செய்வாங்க, அந்த இடத்துல எலும்புகள் வருமெண்டா அதை எடுத்து பக்கத்துல திரும்ப அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடத்த எடுத்து புதைச்சி வச்சுட்டு மற்ற வேலையில பார்ப்பாங்க. அதை ஒன்றும் செய்யலை.
ரோட்ஸ் இங்க பாருங்க,
எப்படி நாங்க
ரோட்ஸ் இங்க பாருங்க. இந்த இடத்துலதான் வந்து அதாவது இறந்தவர்களை வச்சு கிரியைகளை செய்வாங்க.
கிரியையில கடைசி கிரியையில செய்வாங்க.
கடைசி கிரியைகளை இங்கதான் செய்வாங்க. அப்படியே பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இதுல வந்து பெட்டியை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை திறந்து பாய்க்கரிச்சு போட இது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். ஆனா இதுக்குள்ளெல்லாம் பாருன்னு சொன்னாலே ஒரு தைரியம் வேணும்.
எனக்கு இப்பவே நடக்க முடியுதுண்ணா. ரோட்ஸ் இங்க பாருங்க, இந்த இடத்துல செம்பு எல்லாம் இருக்கு. ஒருவேளை அந்த கடைசி கிரியை செஞ்சுட்டு இந்த இடத்த செம்புல வச்சுட்டு போய்க்காங்க போல. பார்த்தாலே தெரியுது. கோட்ஸ் நம்ம அந்த கிரியைகள் செய்யற இடத்த பார்த்தாச்சு. நம்ம அங்கால இடத்துக்கு போவோமாங்க.
இதெல்லாம் பழைய கட்டிடங்கள் வந்து சவம் தாட்டு அதுல அவங்களோட இடத்தை அறியறதுக்காக வேண்டி அந்த காலத்துல செய்யறது. இப்ப வந்து இந்த நடைமுறை இல்லாம போயிட்டு என்னன்னு சொன்னா தாட்டை அதுக்கு மேல கட்டிடம் கட்டுறது அந்த அப்படி இல்லாம போயிட்டு இது வந்து சுனாமி வந்தப்ப இதுல உடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அங்க பாருங்கண்ணா, என்னது?
என்ன மேல என்ன இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை, அப்படி என்ன இல்லை, ஏதோ அசஞ்சமா இருந்தது. எனக்கு தெரியல.
என்ன அப்படி ஒன்று வாங்க.
டேய், அங்க வாருங்கண்ணா, வாங்க.
இது என்ன
கோட்ஸ் இந்த இடத்த பாருங்க. இதுல ஒரு ஆளை வந்து அடக்கம் செஞ்சிருக்காங்க. இப்படி அடக்கம் செஞ்சு ஒரு 2-3 மாசங்கள் இருக்கலாம். என்னன்னா
ஓ அடைக்க ஏன்னாடா அந்த நெஞ்சு பாரம் இறங்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த நெஞ்சு பாரம் இறங்கும் முறை இந்த மண் வந்து மேல மேடு மாதிரியே இருக்குமா.
மேல உயர்ந்தே இருக்குமே.
அந்த பாரம் இறங்க இறங்க மெது மெதுவாது அந்த மண் சரிஞ்சு போகும்.
உள்ள போயிடும்.
அதாவது நம்மளோட உடம்பு வந்து அழுகி அந்த எலும்பு கூடு வர்ற நேரத்துல அந்த மண் அவ்வளவும் கீழே சரிஞ்சு அப்படியே போக மாட்டேன்னு சொல்லுவாங்க.
இங்க பாருங்க ஓட்ஸ்.
இந்த இதை காட்டுங்க, இதை பாருங்க, இதுல வச்சிருக்கிறாங்க. இது வந்து இதண்டு போயிட்டு போல, இது வந்து இதண்டு போயிட்டுது.
ஓ பாருங்க, இங்க பாருங்க ஓட்ஸ்.
இது என்னது? பால் ஊத்துறதுக்கு வைக்கிற சட்டி போல,
இந்த பால் ஊத்துறதுக்கு வைக்கிறதுக்கான சட்டி தான் இது.
சட்டி தான் இது.
பாருங்க.
இப்ப எங்களோட கண்ணுக்கு தெரியாம எங்களை சுத்தி என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ தெரியல.
அதாவது என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த இடத்துக்கு வந்தது, அதாவது எங்களை சுத்தி என்னென்ன இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா என்ன, அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா எங்களை வந்து உங்களோட கோவங்களை காட்டாதீங்க.
அப்படிதான் வந்திருக்கிறோம். கோவங்களை காட்டாதீங்க, நாங்க உங்களை பார்த்துட்டு போவோம்னு வந்திருக்கிறோம்.
எங்களுக்கு அதாவது இந்த விடயங்களை பத்தி எனக்கு அவ்வளவு நம்பிக்கையே இல்லை. சொல்ல போனோம்னா இந்த விடயங்களை பத்தி நம்பிக்கை இல்லை. ஆனா இந்த இதுக்குள்ள வந்தா பிறகுதான் ஒரு மாதிரி என்ன ஒரு பேட் வைப்ரேஷன் இப்படி இருக்கு.
வேல் சிலுக்குது எனக்கு. வைப்ரேஷன் சொல்ற இதுதான் போல. நாங்க எங்களை மிஞ்சின சக்தியை நாங்க உடலால உணர போல இதுதான் போல. இப்பதான் விளங்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான் முதல் வந்து
ஐயோ, தீயெல்லாம் மூட்டின மாதிரி இருக்கு.
இந்த இது வந்து பெட்டி எரிச்ச இடம்.
என்னது?
இது சவப்பெட்டி எரிச்சிருக்கிறாங்க. மண்ணுக்குள்ள வந்து தாக்காம இருக்கு. பெட்டியை வந்து வெளியில போட்டு எரிச்சிருக்கிறாங்க. அதுதான் இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னாடா அப்ப வந்து பெட்டி வித்து போறதுக்கு நாள் எடுக்கிறதுனால இதை வந்து எரிச்சிருக்கிறாங்க. நாங்க இதுல இப்ப பெட்டியோட புதைக்கிற இல்லையே.
அப்போ பெட்டியோட புதைக்கிற இல்லையா அண்ணா?
நிறைய இடங்கள்ல வந்து என்னடா பெட்டி வந்து சிதஞ்சு போறது காலம் எடுக்கும். அப்ப அதால வந்து இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உடம்புகளை வந்து பெட்டியை வெளியில எடுத்து போட்டு தனியா தான் வச்சு புதைக்கிறாங்க. பிறகு பெட்டியை வந்து வெளியில போட்டு பத்த வச்சுட்டு போயிடுவாங்க. அப்ப கால் வச்சா இங்கே வாங்கினேன். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க கேள்விப்பட்ட பெரியப்பாவெல்லாம் சொல்லிக்கிறார் வந்து, அந்த காலத்துல வந்து ஒட்டு போடுறேன்னு சொல்லுவோம்.
ம்.
நம்ம இந்த பெட் கட்டி சவக்காலைக்குள்ள 12 மணி 1 மணிக்கு போறேன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ
ஏன்னாட்டா அந்த காலத்துல அவ்வளவு பயங்கர நினைஞ்ச இடமா தான் இந்த இடம் இருந்திருக்குது. அவங்க சொல்லுவாங்க, 12 மணிக்கு சரியா நீங்க சவக்காலைக்கு போயிட்டு உடத்தை இருந்து ஓட்டு வரணும், இல்ல இத்தனை ஒரு சாரையப்பத்துல குடிச்சு இதை போய் குடிச்சிட்டு வரணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லி ஆட்கள் போய் பயந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் போகாமலே இடையோட ஓடி வந்தவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா இடையால போக்குள்ளே அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வைப்ரேஷன் ஒன்று வரும்.
இருக்காங்க.
அதால அவங்க அந்த இடத்துல இருந்து ஓடி வரா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா நாங்க இன்றைக்கு வந்து இந்த இடத்துல நிக்கிறோம். எங்களை சுத்தி என்ன விஷயங்கள் இருக்குன்னு உண்மையிலே தெரியாது. நிறைய விஷயம் நடந்து கொண்டு இருக்குது. நாங்க பார்த்து கொண்டு வாரோம் ஒன்று ரெண்டு விஷயங்களை.
இன்னும் டைமாக டைமாக அவங்க வந்து எங்களை கோவப்பட்டு வேற எதுவும் செய்வாங்களோ தெரியல, பார்க்கலாம் இருந்து நாங்கள் அதுக்கு முதல் டக்குன்னு பார்த்துட்டு போகணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்டா நீண்ட நேரத்துக்கு நிற்கிறது எங்களுக்கு உண்மையாக பொருத்தம் இல்லை.
பொருத்தம் இல்லை.
நாங்கள் வெளியில போகிறதுதான் பொருத்தமானது.
நாட்டில் இருக்கிற இந்த வகையில் நிறைய கஷ்டப்பட்டு இந்த வீடியோஸ் எடுக்கிறோம்.
உண்மைதான், கஷ்டப்பட்டு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு அனுபவம். நாங்கள் கேட்டால் நாளைக்கு சொல்லலாம் அப்படி போனோம்னு சொல்லி. ஆனால் உண்மையாக வந்து இப்படி ஒரு இடத்துல வாரன்றது, தனியாக வாரன்ற உண்மையாக தனியாக வரையலாது, தனியாக ஒருவரும் வரையலாது.
போகணும்னு சொல்லலாம். வரையலாது, தனியாக வரையலாது,
மந்திரம் தெரிஞ்சவங்க ஒரு வேளை சேலஞ்ச் பண்ணி வரலாமே தவிர ஒரு சாதாரணமான ஒரு ஆள் வந்து இப்படியான இடத்துல கடைசி வரையும் வரையலாது.
வந்து தனியாக வரையலாது, தனியாக வரையலாது.
இப்போ நான் கூட அவர் நிற்கிறாருன்ற தைரியத்துல, அவரு கூட நான் நிற்கிறேன்ற தைரியத்திலே தான் நாங்கள் நிற்கிறோம்.
நான் இவர் நிற்கிற அந்த தைரியத்தில் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம்.
மற்றும்படி தனியாக நிற்கிறோம்ன்றது எங்களுக்கு தெரியல.
தனியாக நிற்கிறன்றது இம்பாசிபிள், சரியா கஷ்டம்.
வாங்க, அந்த ஆலமரம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல தான் நிறைய அமானுஷங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தவங்க. நாங்கள் அந்த ஆலமரத்தடியை போய் பார்க்க போறோம். நாங்கள்
ஆனால் இந்த இடத்த பார்த்தா நிறைய ஆட்களை வந்து அடக்கம் பண்ண இடம் இருக்கு.
அடக்கம் நிறைய அடக்கம் பண்ணிக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்த இடம் குறைவு.
வா, இதெல்லாம்
இந்த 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 கட்டடத்தை இப்போ பாருங்கன்னா, இதை பாருங்க, இது புதுசாக புதைச்சிருக்காங்கன்னு, இது புதுசாக புதைச்சிருக்காங்க.
ஓ, இது புதுசாக புதைச்சிருக்கு. ஒரு மாதம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் வந்து இது அது சரிதான்.
அண்ணா இந்த இடத்த பாருங்க,
இந்த இடம் தான் நிறைய அமானுஷமான இடம் என்று சொல்லப்படுகிறது.
இடம்னு சொல்லுவாங்க.
அங்க பாருங்க, அந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து இந்த ஆலமரத்துல இருந்து தான் நிறைய அமானுஷமான விஷயங்கள் தெரியும்.
பாருங்க, இந்த ஆலமரத்தை பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இந்த இதுக்கு பக்கத்துல ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துக்குள்ள மாடு கட்டி இருந்தவங்களாம்.
ம்
அந்த மாடு இரவையில 12 மணி ஆகுனா மிரள்றது, சத்தம் போட்டு அந்த கட்டை விட்டு பிச்சுட்டு ஓடணும்ன்ற அப்படி ஒரு இதுல இதன்றான்.
ம் ம்
அப்படி அந்த இதுல வந்து பாதுகாக்கிறதுக்கு அவரால் இருந்தவர் வந்து அப்படி சொல்லியிருந்தார்.
ம்
அவர் வந்து இரவையில நிக்கிறலையா, அதால மாட்டை விட்டுட்டு போயிடுவார். அந்த மாடு திடீர்னு 12 மணிக்கு இங்கால பக்கத்தை பார்த்து மிரண்டு பெரிய சத்தம் போட்டு கைத்தை இழுத்து போராட்டம் பண்ணும், ஓடுறது போராட்டம் பண்ணுமா. அதை பார்த்துட்டு அவர் உடனே நினைச்சார், இந்த இதுக்குள்ள ஏதோ இருக்கு. அந்த மாடுகள் வந்து உணர்ந்தாங்க, மிருகங்கள் வந்து உணரக்கூடிய சக்தி கொண்ட இப்படியான அமானுஷங்கள். அந்த மாடு அந்த அறிகுறியை வெளிப்படுத்தணுன்னே அவர் விளங்கி இந்த இடத்துல இப்படி ஒரு இது இருக்குன்னு சொல்லி இப்போ அவர் வந்து மாடு கட்டுறதில்லை. அப்படியெல்லாம் நடந்த இது அண்மையில நடந்த பிரச்சனை, இது அண்மையில நடந்த விஷயம்.
ம்
அதுக்கு பிறகுதான் நான் இந்த இடத்த வந்து பார்க்க வேணும்னு நினைச்சேன். அந்த வகையில தனியா போய் பார்க்க என்னால் உண்மையா முடியாது. அப்ப நாங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி உண்மையா பார்க்க வேணும்னு சொல்லித்தான் இன்றைக்கு வந்து பார்த்து கொண்டிருக்கோம். நாங்க வந்ததே ஒரு முன்னாயத்தம் இல்லாம வந்திருக்கிறோம்.
வந்த வழி
எதுவும் இடையில எதுவும் பிரச்சனைகள் வந்து வேண்டாம் சிக்கலா போயிடும். அப்ப இங்கே காட்டுங்க, உண்மையா இவ்வளவு இதா இருக்குது. என்ன இது? என்ன இது துணி எஞ்சல் முட்டி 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 இந்த தலை இதுக்கு உடைக்கிற முட்டி வச்சு
துணிகள் முட்டியெல்லாம் உடைச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பிணங்களை எரிக்கிறது போல.
எரிச்சிருக்கலாம் பிணத்தை. ஒரு தடயம் ரொம்ப இதுல கிட்டத்துல ஒரு எரிச்சவங்க அது அந்த காட்டுறாங்க அங்கால ஒரு
இறந்து போனாக்கிற துணிகள் தானே அதை பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதாவது இறந்தா பிறகு வந்து அவங்களோட உடைமைகளை வந்து அந்த இடத்தையே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படித்தானே?
ஓ அந்த இடத்தை விட்டுட்டு
அவங்களோட உடைமைகளை வந்து அந்த இடத்தையே விட்டுட்டு போயிடுவாங்க.
அடுத்தது
ஸோ அந்த வகையில் இங்கே பாருங்க, இந்த இந்த அந்த துணிகள்லாம் கிடக்கு.
இருக்குதுன்னா.
நாங்க மக்களோட வாழக்குள்ள நிறைய சண்டைகள், பிரச்சனைகளை பட்டு கொண்டு இருப்போம். ஆனா இந்த இடத்துல வார நேரம் இந்த சண்டையில நாம் படுறது உண்மையா வேணுன்றன்னு சொல்லுவோம். இப்ப பாருங்க, எனக்கு ஒரு ஃபீல் வருது என்னன்னு சொன்னா உண்மையா இந்த இடம் வந்து சேர பாருங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஆளை புதைச்சி வச்சிருக்கிறாங்க.
கடைசியில இங்க நீ வந்து சேர போறோம்.
யாரோட கதைக்க போறோம், யாரோட பேச போறோம்?
யாரோட ஒன்றுமே இல்லை.
நாங்க இப்ப நீங்களே நினைச்சு பாருங்க, நாங்களே அந்த மண்ணுக்குள்ள எலும்பு கூட இருக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு உயிர் இருக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. பக்கத்துல நாங்க சண்டை பிடிக்க போறோமா?
இல்லை.
ஒன்றும் செய்ய போறோம். நம்மளே தனியா இருந்துட்டு நம்மளே அப்படி நம்மளோட கவலை யார்கிட்ட சொல்லுவோம்?
யார்கிட்ட சொல்லு?
சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வோமா?
அதனால யாரோடையும் யாரும் முரண்படாம எல்லாரோடையும் ஒத்துமையா இருங்க.
ஒத்துமையா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
இப்படியான ஒரு கடைசி கட்டத்துல இப்படியான ஒரு இடங்களுக்கு வரக்குள்ள எதுவுமே கொண்டு வர போறதில்லை. நிறைய பாடல்களையும் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ஆறடி நிலமே சொந்தம், எதுவும் கொண்டு வர போறதில்லை, எதுவும் கொண்டு போக போறதும் இல்லை. ஸோ இருக்கு மட்டும் எல்லாரோடைய அன்பாவும் சந்தோஷமாவும் ஒரு போட்டி, அதாவது போட்டி இருக்கலாம், பொறாமைகள் இல்லாம, அடுத்தவங்க எப்படி வாராங்களே என்று தெரிச்சல் படாம எல்லாரோடையும் அன்பாவும் ஆதரவாகவும் இருக்கிறது நல்லது.
சந்தோஷமா இருக்கவும், பொறாமைகள் இல்லாமலுக்கு
இப்படியான இடங்களுக்கு வந்தா தான் அதுக்கான அந்த அருமைகள் விளங்குது.
நல்லன்றதை இப்போ எங்களுக்கு அதை உணரக்கூடியதா இருக்குது. நாங்க இந்த இடத்துல இதை உண்மையா இதை பார்க்க பார்க்க ஒவ்வொன்றையும் வந்து உணரக்கூடிய மாதிரி.
ஆனா விடத்தை நின்று சொல்றது சரியான்னு தெரியல எனக்கு. ஏதோ விடத்தை நிக்கிறதே சரியில்லைன்னு தோணுது அண்ணா.
இல்ல, எனக்கு அது சொல்லக்குள்ள மைண்ட்ல வருது. அதை இந்த இடத்துக்கு வந்த உடனே அதை சொல்லணும்னு தோணுது. நான் அதே இது வெளியில நின்று இருந்தேன்னு சொன்னா இந்த விஷயத்த சொல்லிருக்க மாட்டோம் தான்.
இப்படியான கதைகளை கதைச்சிருக்க மாட்டோம் என்ன. அதாவது ஒரு கேட்பாரும் இல்லை பார்ப்பாரும் இல்லைன்ற மாதிரி ஒரு இடம் என்ன.
அப்படியே கொண்டு நம்மள
ஆனா உண்மையா அதாவது இந்த இடத்துக்கு வந்தா தான் அந்த ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும்ன்றதும் உண்மையா இருக்கும்ன்றது.
உண்மையா உண்மைதான் உண்மை. கைஸ் இங்க பாருங்க, இன்றைக்கு வந்து 12:27, சனிக்கிழமை 12:27. பாருங்க, இந்த டைம்ல வந்து நாங்க சவுக்காலையில நடு மத்தியில நிக்கிறோம். என்னன்னு சொன்னா நான் இப்ப டைமை காட்டுறவங்களுக்கு இந்த டைம் ஆகக்குள்ளதான் அவங்களுக்கு அந்த அவங்களோட சக்திகள் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அந்த அவங்க வெளியில வாரது, வந்து அந்த அமானுஷ விஷயங்களை செய்யறது, பயமுறுத்துறது, ஆக்ரோஷமா இருக்கிறது, அசுப்பு காட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அது இந்த 12 மணிக்கு டைம் போக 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 அதிகரிக்கும்.
ம்.
அந்த 1 மணி டைம் ஆகுற நேரத்துல இன்னும் அதிகமா இருக்குமா, பிறகு போக போக குறையும்னு சொல்லுவாங்க. அந்த டைம் இப்ப நாங்க இங்க நிக்கிறோம், இனித்தான் பார்க்க போறோம் இங்க என்ன அமானுஷம் நடக்க போகுதுன்னு. என்ன நினைக்கிறீங்க?
நானும் இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். 12 மணிக்கு தான் பேய் வரும் பேய் வரும்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அந்த வகையில அது விளக்கம் தெரியாது. நீங்க சொல்லப்போனா எனக்கே தெரியுது 12 மணிக்கு தான் இப்படியான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி.
சரி, நாங்க
நம்ம விடத்தை எப்படி விடத்தை நிக்க தேவையில்லை, இப்படி வெளியில போவோம்.
இப்படியே போறோம். நீங்க நினைக்கலாம் வீடியோவுக்கு நான் சிரிக்கிட்டு வரேன்ட்டு, நான் சொல்லி கொண்டு வரேன் அடிக்கடியாக தான். உண்மையிலேயே மனசுல ஒரு தைரியம் ஒன்று தெரியுது எனக்கு இந்த இடத்துல பாக்குறப்ப. ஏன்னா நாங்க இந்த இடத்துல 12 மணிக்கு நிக்கிறோமே என்ற போல ஒரு மன தைரியம் ஒன்று இருக்கு.
என்னடா அது அட்ரோ என்ன பெரிய பரப்பு இந்த மயானம் பாருங்க, பெரிய பரப்பு.
என்ன
இதை சுத்தி அப்படியே மயானம் தான். இது மட்டும் மயானம் இல்லை, நாங்க வந்த வழி அதாவது அந்த மத்தியில இருந்து அங்காலையும் பொது மயானம் தான். ஸோ இன்னொரு பரப்பு இருக்கு.
இதை போல இன்னொரு பரப்பு இருக்குது அங்கே
ஆனா நாங்க இந்த இடத்த ஃபுல்லா சுத்தி பார்க்க இயலாது. பாக்குறதுக்கான நேரமும் நம்மள்ட்ட இல்லைன்னா.
இல்லை. ஏன்னு சொன்னா டைம் ஆக ஆக எங்களுக்கு உண்மையா இப்போ பயம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா இனி நான் வழியால போகணும்னு நினைக்கிறேன். வாங்க, அப்படியே வந்த வழியால திரும்ப போக போறோம் நாங்க.
திரும்ப அப்படியே இந்த இடங்களுக்கு வந்து தெரிஞ்சுட்டு வீட்டுகளுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு.
வாங்க போவோம். உடனே வீட்டுகளுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அதாவது எங்களை நினைச்சு எங்களுக்கு பயம் இல்லை. அதாவது நாங்கள் இந்த இடத்துல இருந்து போவோம், அதாவது எங்களோட வீட்டில் இருக்கவங்களுக்கு மேலே ஒரு பார்வை ஆயிருமான்னு சொல்லி தான் பயம். அதாவது நம்ம இந்த இப்படியான இடங்களுக்கு வந்து போக்குள்ள நம்மளே பின்தொடர்ந்து வருமா என்னன்னா அப்படித்தானே பின்தொடர்ந்து இந்த அமானுஷ்ய சக்திகள் நம்மளை பின்தொடர்ந்து வருமா.
பின்தொடர்ந்து வந்து
வரக்குள்ள நம்ம இப்படி நம்மளை என்ன நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி எனக்கு பெருசாக கவலைகள் இல்லை.
கவலை வீட்டில் இருக்கிற
நம்மளோட வீட்டில் இருக்கவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்தால் தான் கொஞ்சம் இதாக இருக்குமாண்ணா. அதனால தான் சொல்கிறேன். நாங்கள் வரக்குள்ள பாருங்க, இந்த இடத்துல இருந்தா நாங்கள் எங்களோட பயணத்தை கொண்டு வந்தோம்.
அமானுஷங்களை பார்த்து
இந்த இடத்துல இருந்தா நாங்கள் அதாவது இந்த இதுக்குள்ளால போயிட்டு அப்படியே சுற்றி அந்த மரங்களை எல்லாம் காட்டி அப்படி இந்த வழியால வந்து இங்கே அதாவது உங்களை பார்த்தாலே இந்த கேமரால பார்க்கக்குள்ள உங்களுக்கு எப்படி தெரியுதோ தெரியல.
திரும்ப அதே இடத்துல முடிச்சிருக்கிறோம். வந்து
ஆனா கொஞ்சம் அந்த நடந்த தூரம் எனக்கு இவ்வளோ நிறைய தூரம் நடந்த மாதிரி இருக்கு.
நிறைய தூரம் நடந்துருக்கு, நிறைய இதை வந்து கடந்து போய் நிறைய பேர் ஆத்மா நிறைய உடம்புகளை வந்து உடல்களை வந்து நாங்க கடந்து போய் தான் இப்போ சுத்தி வந்திருக்கிறோம் உண்மையா.
அந்த வகையில் ஒரு விஷயத்த சொல்லி இங்கே பாருங்க, ஜதுவை அதுதான் வீடியோ எடுத்தவன். அவன் அனுபவம் எப்படி இருக்கோ தெரியல. ஆனால் மெனக்கட்டு எடுத்திருக்கான். இந்தடா இந்த வாங்க நம்ம போவோம்.
இப்ப நாங்க பார்த்ததை போல இன்னொரு பகுதி அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இன்னொரு பகுதி இருக்கு நாங்க பார்த்ததை போல.
பார்த்ததை விட பெரிய இடம் என்ன போச்சுங்க பாருங்க.
இப்ப நாங்க அது
நாங்கள் அந்த மயானத்துல இருந்து அந்த கிரியைகள் செய்கிற இடத்துல இருந்து இங்கே பாருங்க, அந்த கிரியைகள் செய்கிற இடத்துல இருந்து நாங்கள் இப்போ நாங்கள் எங்கே பயணத்தை தொடங்கினோமோ அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் இப்போ.
அப்படியே காட்டுங்க, அப்படியே பாருங்க எவ்வளவு பெரிய இடம்.
ஸோ அண்ணா, அதாவது அண்ணா என்ன சொன்னாருன்னு சொன்னால் ஒரு சோகமான விஷயம்தான்.
இப்ப வந்து
அதாவது அவங்களோட அப்பாவை அடக்கம் பண்ண இடத்த வந்து அவர் காட்டப்படுறாரு. அது பக்கத்தில் தான் இருக்குது. அந்த அங்கே பாருங்க, அந்த இருக்கு ஒரு வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தான் அவர் அப்பாவை அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த இடத்துக்கு தான் போகிறோம். வாங்க நம்ம போய் பார்ப்போம். இதை பாருங்க, இதுலேயும் ஒரு அடக்கம் செஞ்சுருக்காங்க பாருங்க.
தோச்ச இந்த
யாருங்களா இது அண்மையில தான் இதை அடக்கம் செஞ்சுருக்காங்க.
செஞ்சிருக்கிறாங்க. நாங்க உண்மையா போக வேண்டியது அந்த இந்த இருக்கிற இடத்துக்கு தான் போவோம். நீங்க அந்த இந்த மற்ற பக்கம் அந்த இருக்கிறது அதான் அந்த இருக்கு.
இதான் அண்ணா, அதான் அதான்.
இதுக்கு தான் நாங்கள் போக வேண்டியது. அவர்கிட்ட போய் பார்த்துட்டு போவோம் நாங்கள். உண்மையா அவரை சொன்ன உடனே எனக்கு ஒரு சின்ன பயமும் ஒன்று வருகிறது தான்.
ம்.
என்ன நடக்க போகுதோ தெரியல, அவர்கிட்ட போய் பார்த்துட்டு போவோம். என்னடா இன்னொரு சந்தர்ப்பம் வந்து உண்மையா எனக்கு கிடைக்காது வந்து பார்க்கறதுக்கு.
நான் அந்த இறந்து போனவங்க எல்லாம் கனவுல எல்லாம் வந்து சொல்லுவாங்க, அந்த விஷயங்களை சொல்லுவாங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி அந்த வகையில உங்களோட அப்பா எதுவும் உங்கள்கிட்ட பேச ட்ரை பண்ணிக்காரா?
அப்படி என்னட்ட எதுவும் பேச ட்ரை பண்ணல. ஆனால் அவர் இறந்து நாங்கள் பொடி புதைச்சி அன்றைய தினம் வந்து நான் அந்த அவர் வாசனையை உணர்ந்தேன். இன்னும் தாட்டு இருந்தாலும் தெரியாது. இப்போ நாங்கள் இந்த இங்கால பக்கம் பார்த்தா அவங்களுக்கு நிறைய இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் ஆரம்பத்தில் வந்து இங்கால பக்கம் தான் நிறைய இழந்திருக்கிறாங்க.
பாருங்க, டீ பால் டீ, அந்த டீ வைப்பாங்க. பால் வைக்கிற வார டைம் 8 டைமுக்கு 8க்கு வார எல்லாம் டீ வச்சுட்டு போவாங்க, பால் வச்சுட்டு போவாங்க.
ம் ம் இப்படி
அதுக்கு வைக்கிற கப்புகள் தான் எல்லாம். எல்லாம் அப்படியே விட்டுட்டு போறது, எடுத்துட்டு போறல திரும்ப வீட்டை. இந்த பகுதியில இந்த இடம் தான் பாருங்க.
ஆ
சரியா, இதுதான் இடம். நான் இப்ப மேல நிக்கிறேனோ தெரியல ஒருவேளை.
ஆ
நான் சொன்னேன், நாங்க இப்ப நெஞ்சாங்கட்டை இறங்குற அது குறிப்பிட்ட நாளுக்கு பிறகுதான் வந்து இதன்னு சொல்லி. இப்ப அப்பா இறந்து 2 வருஷம் ஆயிட்டுது.
எந்த இடத்துல அடக்கம் பண்ணாங்க?
ஓ, இந்த இடத்துல இப்ப வந்து அவரை தாட்டதுக்கான தடயமே இல்லை.
ம்.
அப்படியே வந்து தாட்டு இருக்கிறேன்.
இப்ப 2 வருஷம் ஆயிட்டேண்ணா.
இப்படியே நாங்க அப்படியே போவோம்னு நினைக்கிறேன். நாங்க வெளியில போனோம்.
அப்படியே மேலுக்கு அந்த ரோடுல நம்ம ஏறுவோம்.
இப்படியே நாங்க இந்த வழியால போய் அப்படியே வெளியில போறோம். என்ன வெளியில போயிட்டோம்னா பாதுகாப்பா இருப்போம்.
ஓமாண்ணா, இந்த பண நேரம் நம்ம இப்படியான இடங்கள்ல நிக்கிறதே சரியில்லைண்ணா.
நிக்க கூட
அது வந்து எப்படி சொல்றது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப கூட இப்படியான இடங்களுக்கு வர்றதுக்கு நம்மட வீட்டாக்களே விரும்ப மாட்டாங்க, நம்மளை விரும்பி அனுப்ப மாட்டாங்க.
இப்ப தெரியாம தான் இந்த இடத்த வந்திருக்கிறோம் நாங்க.
தெரியாம தான் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்.
அவங்ககிட்ட சொல்லல, உண்மை சொல்லி இருந்திருந்தா நாங்க நேரம் வீட்டை இருந்து வந்திருக்கல.
அதில் நம்ம அவங்களுக்கும் பிரச்சனைகளை கொண்டு கொடுக்க கூடாது. இங்க பாருங்க, உங்களை பார்த்தாலே தெரியும், இது அந்த வீதி பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீதிக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, இந்த வீதிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா,
கொஞ்சம் அங்க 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 போ, அங்க.